போடக்கூடிய சட்டங்கள்லாம் பாருங்களேன், சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போட்டாங்க. கடைசி என்னாச்சு? அஸ்ஸாமில் 19 லட்சம் பேரை வந்து காவு கொடுத்தாங்க. அஸ்ஸாமில் சிஏஏ வந்து யாருக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்? இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம். அஸ்ஸாமில் 19 லட்சம் பேரை காணும். ஆக இதுதான் நிலைமை. இங்கே வரக்கூடிய அந்த பாசிச தாக்குதல், ஒலிகார்கி டிக்டேட்டர்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஜார் மன்னர்கள் 1500ல் ரஷ்ய ஏகாதிபத்தியத்தில் ஏற்கனவே ஃபெயிலியரான மாடல் அது. இந்தியா மாதிரி நாட்டுக்கு அந்த மாடல் சரி வராது. வரலாற்றை நீங்கள் படித்து பாருங்கள். ஜார் டி போட்டு எஸ்ஐஆர் ஜார் போட்டிருப்பாங்க. கிபி 1500லேருந்து கிபி 1950 வரை ஜார் ஏகாதிபத்தியம் ரஷ்யாவை இப்படித்தான் ஆண்டார்கள். கண்ட கண்ட சட்டத்தெல்லாம் போடுவாங்க. ரஷ்யாங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய நாட்டில் சமத்துவம் அன்றைக்கு இருந்துச்சு. பத்திரிக்கை துறை கோலோங்கி இருந்துச்சு, மேலோங்கி இருந்தது. சமூக நீதி களத்தில் நின்று போராடக்கூடியவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க? தூக்கில் போட்டாங்க, விரட்டி அடித்தார்கள். ஆனால் ஜார் மன்னர்களுடைய முடிவு எப்படி இருந்துச்சு? கடைசி பக்கத்தை படிக்கலைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாட்டில் உள்ள நம்ம தலைவர்கள் கடைசி பக்கத்தை படிக்கலை. ஜார் மன்னருடைய இறுதி மன்னர் நிக்கோலஸ் செகண்ட் ரஷ்ய புரட்சியால் பொதுமக்கள் நம்மளை மாதிரி சாமானியர்கள் வந்து கிளர்ந்து எழுந்து, எங்களுக்கு இந்த சர்வாதிகாரம் வேண்டாம், சமத்துவம் தான் வேண்டும், சமதர்மம் தான் வேண்டும் என்று அடித்து விரட்டினார்கள். ஒவ்வொரு சர்வாதிகாரிக்கும் நிலைமை இதுதான். எனவே தான் சொல்கிறோம், இந்த ஜித்தா முத்தமிழ் சங்கத்தினுடைய அந்த அறிவுமுறையாக சொல்கிறோம், அறிவார்ந்த பெருமக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இந்தியா ஒரு சமத்துவ நாடு, இந்தியா சகோதரத்துவத்திற்கான நாடு, இந்தியா ஒரு சம தர்மத்திற்கான நாடு. இந்த நாட்டிலே சமதர்மத்தை பேணுவோம், சமத்துவம் நிலை பெற அனைவரும் தொண்டாட்டுவோம், பாராட்டுவோம். அந்த சூளுரையை புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஜெயந்தியில் டிசம்பர் 6 எந்த மதச்சார்பிற்கு வேட்டு வைக்கப்பட்டு பாபர் மசூதியை உடைத்தாலும் அந்த நாளிலே சமத்துவ பூமியான ஜித்தா மாநகரிலே ஜித்தா முத்தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் நம் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் சார்பாகவும் இங்கே சூளுரைக்கிறோம். வாழ்க இந்தியா, வளர்க தமிழ்நாடு.